யூடியூப்ல இருக்கும் அனைத்து உறவுகளுக்கும் அருமையான மாலை வணக்கம். நான் உங்க கோவை மீரமோட பொண்ணு ரெஜினா பேசுறேன். இன்னைக்கு இந்த வீடியோ எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கரூர்ல அங்காளம்மன் கோவிலில் இருக்கிறோம், மேட்டு மகாதானபுரத்தில். கரெக்டாக இன்னைக்கு, அது இல்லாமல் உமன்ஸ் டே வேற, மார்ச் 8. அந்த அன்னைக்குன்னு பார்த்து எங்களோட யூடியூப் சேனல் வந்து, அதாவது kovai meera family அந்த யூடியூப் சேனல் வந்து 1 மில்லியன் சப்ஸ்கிரைபர் வந்திருக்கிறோம். இது எல்லாமே உங்கள் மக்களாகிய உங்களோட ஆதரவு இல்லாமல் ஒன்றுமே கிடையாது. அம்மா
சொல்கிறேன்டா தங்கம். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மேட்டு மகாநாதபுரம், கரூர் மாவட்டம் மேட்டு மகாநாதபுரத்துக்குள்ள தான் நம்ம கோயிலில் இருக்கோம். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா குண்டம் இறங்குனாங்க. அது போக மகளிர் தின நல்வாழ்த்துக்கள் நிறைய பேர் தெரிவித்தாங்க. அந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இன்னைக்கு சப்ஸ்கிரைபர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம உறவுகள் தான் நம்ம சொல்லுவோம். 1 மில்லியன் உறவுகள் எங்களுக்கு வந்திருக்காங்க அப்படிங்கிறது ரொம்ப சந்தோஷமா இருக்குது. அதனால இன்னைக்கு கோயில் திருவிழாவும், ரெண்டாவது வந்து மகளிர் தினத்து அன்னைக்கு இந்த 1 மில்லியன் சப்ஸ்கிரைபர் வந்ததை மறக்கவே முடியாது. அதனால வந்து பார்த்தீங்கன்னா அந்த கேக் வெட்டி நம்ம கோயில் வாசலில் வச்சு கேக் வெட்டணும். எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா என்னோட உறவுகள், நீங்கள் நாங்கள் சப்ஸ்கிரைபர்னு சொல்ல மாட்டோம், எங்களோட உறவுகள் தான் நாங்கள் சொல்லுவோம். நீங்கள்லாம் ஆதரவு கொடுத்து தான் இன்றைக்கி 1 மில்லியன் சப்ஸ்கிரைபர் எங்களுக்கு வந்திருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக அது உங்களோட சப்போர்ட்டிவால தான். தொடர்ந்து எங்கள் வீடியோவை பார்க்கணும். இந்த கோயில் வாசலை வச்சு நாங்கள் அந்த கேக்கை வெட்டி நாங்கள் கொண்டாடுறோம். உறவுகளே, அந்த அங்காளம்மன் உங்களுக்கு எல்லாத்துக்கும் நல்லாசி புரியும்னு சொல்லி நான் கும்பிட்ற கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். தொடர்ந்து எங்களுக்கு நீங்கள் ஆதரவு கொடுக்கணும். பேசுமா
நாகரிகமாலா வா வந்து பேசு.
ஆமாம், பார்த்தீங்கன்னா 1 மில்லியன் சப்ஸ்கிரைபருக்கு ரொம்ப நன்றி. எல்லாமே உங்களால தான் 1 மில்லியன் வாங்கியிருக்கிறோம். ரொம்ப சந்தோஷம். அம்மையே பேச.
நான் பேச வேண்டியது என் புள்ளையே பேசிட்டான், என் சம்மந்தி பாக்கியம்.
இதில் என்னன்னு சொன்னீங்கன்னா 5 கிலோ கேக்கு சொல்லும்போது அதில் 1 கிலோ தான் மக்களுக்கு கொடுக்கணும், 4 கிலோ எனக்கு வேணும்னு சொன்னா. அதனால தான் குளிச்சுட்டு நல்லா பவுடர்லாம் போவோம். எப்பவும் சொல்லுவா நான் பவுடர் போட்டிருக்கேன். இன்னைக்கு அவள் வந்து குளிச்சுட்டு வந்திருக்கலாம். சுமதியே பா, இன்னைக்காவது பேசுமா, எல்லாம் கேட்குறாங்க.
வா செல்லம்.
ஹாய், அதோட போயிடுறா அப்படிங்கிறாங்க.
பேசு, தன்னை போல ஏதாவது ஒண்ணு பேசுடு.
அம்மா எல்லாம் பேசிட்டாங்க.
ஏய் வா, இதை சொல்லத்தான் வந்தியா? சொல்லுடியே. ஆமா அம்மா சொல்லுங்கம்மா.
எந்த காலத்துல
பேசுங்க.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் இன்னைக்கு இந்த கோயிலில் வந்து இன்னைக்கு எல்லாம் ஒரு என்ன என்ன சாமி 1 மில்லியன் சப்ஸ்கிரைபர் ஆயிருக்காங்க. சப்ஸ்கிரைபர் இல்லை, எல்லாம் எங்களுக்கு சொந்தக்காரர். நீங்கள் உங்களால தான் இவ்வளோ வளர்ச்சி வந்திருக்குது. இத்தனை வளர்ச்சி கொடுத்த அந்த தெய்வத்துக்கும் உங்களுக்கும் மனமார்ந்த நன்றி.
ஆமாம் சொந்தங்களே, உங்களால் தான் நாங்கள் இவ்வளோ தூரம் வந்திருக்கிறோம். இதே மாதிரி இதோட எங்களுக்கு விடாமல் இன்னும் நீங்கள் தொடர்ந்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும். அதை நாங்கள் எதிர்பார்த்து உங்களுக்காக இன்னும் பல பல காமெடிகள், சந்தோஷமான வீடியோக்கள்லாம் நாங்கள் தொடர்ந்து போடுவோம்.
அமுதம்மா.
எல்லாத்துக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து ஒரு எம் கிடச்சிருக்குது. எங்களுடைய உறவுகள் நீங்கள் கொடுத்த ஆதரவில் தான் நாங்கள் இவ்வளோ தூரம் பயணித்து வந்துட்டுருக்குறோம். இனிமேலும் நாங்கள் இன்னும் நல்ல நல்ல கண்டென்ட் எடுத்து போடுவோம். எங்களுக்கு இன்னும் உங்களுடைய சப்போர்ட் வேணும். எங்களுடைய உறவு நாங்கள் சொல்கிறோம். அதே மாதிரி நீங்கள் உங்களுடைய உறவுகளான எங்கள் எல்லாத்துக்கும் உங்களுடைய சப்போர்ட்டை பண்ணுங்க மறக்காமல்.
இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா மாசி சிவன் ராத்திரிக்கு நாங்கள் மேட்டு மாநகரத்துக்கு வந்திருக்கோம். இதில் வந்து ஜெயம்மா, நீங்கள் நிறைய பேர் கேட்பீங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா உசிலம்பட்டியில் இருக்கக்கூடிய பாப்பாப்பட்டி வச்சாண்டம்மன் கோயில் அவங்க சாமி கும்பிட்றாங்க. அதுக்காக அவங்க அங்கே போயிருக்காங்க. இன்றைக்கி அவங்க அங்கே கிடையாது. இருக்கிற உறவுகள் கண்டிப்பாக தொடர்ந்து உங்களோட ஆதரவு எங்களுக்கு மென்மேலும் நீங்கள் கொடுக்கணும் உறவுகளே. நிறைய கண்டென்ட் நாங்கள் மறந்துட்டா கூட நீங்கள் எங்களுக்கு எடுத்து கொடுக்குறீங்க. அம்மா உங்களோட வீடியோ நாங்கள் பார்த்துட்டு இருக்கோம்னு சொல்லிட்டு கண்டிப்பாக தொடர்ந்து உங்களோட ஆதரவு எங்களுக்கு எப்போதுமே வேணுமா. பாருங்கம்மா.
நன்றி உறவுகளே.
அதை விட நிறைய காமெடிகள் எல்லாம் நாங்க எடுத்து போடுறோம். பாக்கி மாட்டி எல்லாம் துரத்தி விடுற மாதிரி எல்லாம் வரும். நிறைய கண்டென்ட் இன்னும் இருக்குது. இவங்க எல்லாம் துரத்தி விடுற மாதிரி எல்லாம் வரும். அதெல்லாம் நான் இன்னும் பண்ணுவேன். இன்னும் நான் இந்த குடும்பத்தை சீரழிப்பேன்.
சீரழிப்ப நீ என் சம்மந்தி
கேக் வந்து எத்தனை ஒரு ஏத்தம் பாத்தீங்களா?
சீரழிப்பாளாமா?
சீரழிப்பாளாமா குடும்பத்தை
அப்படி பெத்திருக்கலாம்.
ஆமா, நான் பெத்திருக்கிறேன், நீ வளர்த்தி இருக்கிற.
கலா சரியா இருந்திருந்தா இந்த பேச்சு
நீ போண்டாத ரெண்டு வாந்தி எடுத்து நீ பேசாதடி.
கம்மனு ரெடி. எத்தனை நாளைக்கு அதையவே சொல்லுவேன்? உன் புள்ள ஒரு
கிளாப் மட்டும் வெட்டுங்க. கிளாப் மட்டும் பண்ணலாம்.
Happy birthday to you. 1 million subscribers. Happy birthday million. Happy million subscribers. Surprise subscriber. சந்தோஷம் 1 மில்லியன் சப்ஸ்கிரைபர். என்னது இது? இது என்னது இது? கத்தியால உடைச்சிட்டீங்க.
பாருங்க,
மெதுவா வெட்டு, ஆழமா வெட்டிட்டியோ.
ரெண்டு சம்மதிக்கு நாங்க
குடும்பத்தை ரெண்டு குடும்பம் ஆக்குவ. கத்திக்கு கூட தெரிஞ்சிருக்குது பாரு.
அத்தை, எல்லாருக்கும் கொடுங்க அத்தை.
ஆமா, அவனுக்கு கொடுங்க ஃபர்ஸ்ட். அடைச்செல்லாம் போகட்டும்.
எல்லாருமே இங்க வேற நான் என்னங்கிறேன்னா உனக்கு தான் கொடுக்கணும். எத்தனை மக்களை சந்தோஷப்படுத்த சீரஞ்சரமா இருக்கும்.
ஆமா, சொல்ல நல்லா
பாக்யா, எங்களுடைய வாழ்த்துக்கள். உன்னுடைய பயணத்துல நாங்களும் என்னைக்கு
இன்னும் நிறைய மக்கள்
கேக்கே பாத்துட்டு இருக்கா சாமி, ஒரு கேக் கொடுத்துரு.
வெட்டுங்க ஆண்டி, வெட்டுங்க வெட்டுங்க வெட்டுங்க.
இப்ப நான் திங்கள கலா, நீ இப்ப சாப்பிட்டு இருக்கிற இன்னித்தான் உன்னோட விஷயம் என்னங்கிறது.
ஆமா, வெட்டுங்க, புதுசா ஒண்ணு வெட்டுங்க.
புதுசா வெட்டுமா?
சாந்தி வெட்டு.
அந்த வெட்டுறக்கா.
கொண்டா.
எதுக்குமே என்ற உள்ளதான் வரணும்.
அம்மா இந்தாங்கம்மா, நீங்க சாப்பிடுங்கம்மா ஃபர்ஸ்ட்.
இந்த சாமி நீ சாப்பிட்டு தங்கம். இந்த அங்க கொட்டி போல சாப்பிடு. அது ஒண்ணு என்னமோ ஸ்பூனோட இருக்குது.
அம்மா பாண்டா தின்னு கேக்க
வா வா வா. ஏய், நான் தான் உனக்கு கூட்டுவேன்.
சாந்தி அக்கா கொஞ்சம் கேக்
கத்தி கொடு.
என்ற மானத்தை வாங்கிட்டு பாத்தியா?
சுமதி வாங்க.
10 மாசம் சமுதாயம் தானே இங்க இருக்கிற. அவளே எப்படி அவங்க ஆத்தால கூட்டுனா?
ஏண்டி கேக் வெட்டிங் கூட உனக்கு என்ற புள்ளதான் கொடுக்கணுமே. ஏன் நீ வெட்டிங்க மாட்டியா? வேண்டாம்.
உங்க பிள்ளை
நீ கேக்க
என்ன விசேஷம் சுமதி?
வெட்டுமா குடுமா.
நம்ம எல்லாத்துக்கும்
எல்லாம் வெட்டி சாப்பிடுவோம். சாமி வாங்கிக்கோ சசி.
எடுங்க எடுங்க, அப்படியே எடுத்துக்கோங்கம்மா.
எனக்கு
குழந்தைங்களுக்கு கொடுங்க.
கிரீம்லாம் கொடுத்தாங்க.
குழந்தைங்களுக்கு தாங்க, குட்டிமா எடுத்தாங்க.
உறவுகளை கேக் வெட்டியாச்சு. கேக் வெட்டினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்ன பேசுறதுன்னு அவங்களுக்கே தெரியல. அதாவது வந்து 1 மில்லியனா என்னென்னு அவங்களுக்கு தெரியல. நிறைய பேர் வந்து நான் பேச தெரியல அப்படிங்கிற மாதிரி உட்காந்துட்டாங்க. இவ்வளோ தூரம் ஓ இந்த 1 மில்லியன் எப்போ வரும் அப்படிங்கிறது எங்களோட கனவாக இருந்துச்சு. ரெண்டாவது என்னென்னு கேட்டிங்கன்னா, இன்னைக்கு கோயிலில் இருக்கும்போது என்னோட பேத்தி நிவி சொன்னான், அம்மா இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் வந்து ஒரு எவ்வளோ சாமி வர வேண்டியது இருந்துச்சு?
ஒரு 26.
26 வந்துச்சு. 26 சப்ஸ்கிரைபர் நம்ம உறவுகள் வந்துட்டாங்க அப்படின்னா நம்ம 1 மில்லியன் எட்ட போகிறோம் அப்படின்னாங்க. கோயிலில் வந்து சாமி கும்பிட்டு எல்லாம் முடிச்சுட்டு குண்டமெல்லாம் இறங்குனாங்க அன்றைக்கி கோயிலில். அது முடிச்சதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா 1 மில்லியன் வந்துட்டாங்கன்னு சொல்லி கொண்டு வந்து காமிச்சா, இரு தங்கம் சாமியெல்லாம் கும்பிட்டு அப்படின்னு சொல்லிட்டு கும்பிட்டதுக்கப்புறம் தான் இப்போ அந்த கேக்கை வெட்டி கொண்டாடணும். உறவுகளே, இந்த 1 மில்லியன் சப்ஸ்கிரைபர் நான் வாங்குறதுக்கு எவ்வளவோ உழைப்புகள் இருக்கும். எந்த மாதிரி கண்டென்ட் எடுக்கணுங்கிற யோசிக்கிறதா இருக்கட்டும், அதை தாண்டி நிறைய சப்போர்ட்டிவாக இருக்கட்டும். இது என்னோடய பங்கீடு மட்டும் இல்லை, என்னோடய பொண்ணு ரெஜினா, நாகரிகமாலா, சுமதி, ஜெயம்மா, பக்கத்தில் இருக்க பிரியா, ராணிம்மா, நம்ம வீட்டில் இருக்கிறவங்க எல்லாரும், அதை தாண்டி அமுதம்மா, பவளக்கொடி, கலாம்மா, செல்லக்கிளி, அப்புறம் லட்சுமி அம்மா, நிறைய வருவாங்க. ஆல் டோட்டல் நம்ம kovai meera family எல்லாருமே தான். எல்லோரும் சப்போர்ட் பண்ணி தான் நாங்கள் இவ்வளோ தூரம் வளர்ந்து வந்திருக்கோம். உறவுகளை 1 மில்லியன் உறவுகளை சம்பாதிக்கிறது நாங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கோம் தெரியுங்களா? அதை தாண்டி இந்த மாதிரி எங்கேயாவது வெளியில் போகிற வேலையாக இருக்கும், ஒரு வீடியோ எடுத்தணும்னு நினைக்கணும். அடுத்து ஒரு கோயில் திருவிழாவாக இருக்கட்டும், மற்ற ஃபங்க்ஷனாக இருக்கட்டும், வீடியோ இன்றைக்கி எடுத்து மக்களுக்கு போட்டே ஆகணும், உறவுகள் நமக்காக காத்துட்டு இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லா நாளுமே நாங்கள் சிரிச்சுக்கிட்டு இல்லை உறவுகளே. ஒரு நேரம் சிரிப்போம், ஒரு நேரம் அழுவோம், அது எல்லாத்துக்குமே உள்ளானது தான். அதை தாண்டி பல கஷ்டங்களை தாண்டி தான் வாழ்ந்துட்டுருக்கோம். எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா நேரில் வந்து பார்க்கும்போது கோவை மீரம்மா என்ன பாக்கியத்தம்மா அப்படி இருக்கிறீங்க, பரவாயில்ல நாங்கள் எப்படியோ இருப்பீங்கன்னு நினச்சி வந்தோம் அப்படிங்கிற மாதிரி இல்லை. இப்போ எப்படி இருக்கணும் அதுதான் வீடியோக்காக தான் நாங்கள் கத்தி பேசுகிறது எல்லாமே. உறவுகளே, தொடர்ந்து எனக்கு ஆதரவு கொடுங்க. உங்களோட ஆதரவு என்னென்னைக்கு எனக்கு தேவைமா. எனக்கு மட்டும் இல்லை, என் குடும்பத்துக்கு எல்லாத்துக்குமே நீங்கள் சப்போர்ட்டிவாக இருக்கணும். நீங்கள் நினச்ச மாதிரி வீடியோக்களை நிறைய கருத்துள்ள வீடியோவும் நிறைய காமெடி வீடியோவுமா நாங்கள் பதிவிடுவோம். ஒரு மனிதர்களை சிரிக்க வைக்கிறது எவ்வளவோ பெரிய கஷ்டம். அந்த எங்களுக்குள்ள 1000 கஷ்டங்கள் இருந்தாலும் அந்த கஷ்டத்தை எங்கள் மனசுக்குள்ளே வச்சுட்டு மற்ற உறவுகளை நாங்கள் சிரிக்க வைக்கிறோம். தொடர்ந்து உங்களோட ஆதரவு கொடுங்கம்மா. 1 மில்லியன் உறவுகள் எங்களுக்கு வந்ததுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.